அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு மாவு திரட்டாமல் மாவு பிசையாமல் சூப்பராக இந்த மாதிரி கரைச்சி சப்பாத்தி செய்யலாம். ஈஸி மெத்தட் இது. தெரியாத புதுசாக பழகிக்கிற பிள்ளைய கூட கற்றுக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த சப்பாத்தி எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம அந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு முதல்ல மாவு நல்லா கரைச்சிக்கிடுவோம். நான் வந்து ஒரு கரண்டி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கிண்ணம் நிறையா சேர்ப்பீங்கன்னா ஒரு கிண்ணமோ உலக்கோ எது வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கரண்டி தான் உங்களுக்கு அளவு சொல்ல போகிறேன். ஒரு கரண்டி மைதா மாவு இது. அதே மாதிரி அதுக்கு ஒன்றுக்கு நாலு கோதுமை மாவு சேர்த்துக்கிடுவோம். கோதுமை மாவு வந்து ஒரு நாலு கரண்டி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா சப்பாத்தி போல் ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வரும். நாலு கரண்டி கோதுமை மாவு எடுத்தோம்னா ஒரு கரண்டி மைதா மாவு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். அது மாவு கரைக்கிறதுக்கு ஒரு கால் டேபிள் ஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக சர்க்கரை, ஏன்னா நம்ம பரோட்டாவுக்கெல்லாம் மாவு தேய்ச்சோம்னாக்கா கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கணும். அதுக்காக சும்மா கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்தி பிசையும் போது எண்ணெய் போடுவோம். நம்ம இது கரைக்கிறதுனால அதிலே போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி, நான் வந்து ஒரு இரநூறு எம்எல் தண்ணி எடுத்திருக்கேன். கரைச்சி பார்த்து கரைச்சிக்கலாம். எவ்வளோ தண்ணி செலவாகுதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம இந்த மாவை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிடுவோம். தண்ணி பார்த்து பார்த்து ஊற்றிக்கிறோங்க. ஏன்னா தண்ணி அதிகமாகிடுச்சுனாக்கா தண்ணி ஆகிடும். பார்த்து பார்த்து கரைச்சி நல்லா நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம் இது. இப்போ நம்ம மாவு நல்லா கரைச்சாச்சு. இந்த பதத்தில் இருந்தால் போதும். கட்டி இல்லாமல் நீங்கள் கையில் கூட கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சாச்சு போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே இந்த மாவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம்ன்றது பத்து நிமிஷம் கூட ஊறட்டும். ஊறிச்சோன்னா நம்ம சப்பாத்தி சுடும்போது சப்பாத்தி மாவு பிசைஞ்சு எப்படி சுடுறோமோ அதே மாதிரியே இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும் நம்மளுக்கு. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு சுட ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு தோசை தவா மா நார்மலாக நம்ம வீட்டில் எந்த தோசை தவா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதிலே வச்சுக்கலாம். இப்போ நம்ம தோசை தவா வச்சுக்கலாம். நீ நான்ஸ்டிக் இருந்தாலும் பரவாயில்ல, நார்மல் தோசை தவா இருந்தாலும் சரி பரவாயில்ல, எது வேணாலும் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த மாவை கரைச்ச மாவை நல்லா ஒரு கரண்டி எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்தி எந்த மாதிரி சுடுவோமோ அந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு அவ்வளோ சைஸில் நம்ம நல்லா அப்படி பெரட்டி விட்டுக்கலாம். எவ்வளோ தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிருங்க. சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ அதை சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். அடுப்பு ரொம்ப ஸ்பீடாக வேண்டாம், கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கிறோங்க. ஒன் சைடே ரொம்ப வேக விட்டுற வேணாம். நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கிடுவோம். திருப்பி திருப்பி போட்டாக்கா நம்மளுக்கு சூப்பராக வேகும்.
அந்த எண்ணெய் நல்லா அப்படி பேக்கில் போட்டும் நல்லா அப்படி திருப்பி விட்டுக்கிட்டிங்கன்னா எண்ணெய் நல்லா போயிடும். இப்போ நம்ம சப்பாத்தி எப்படி பண்ணுவோமோ அதே போலவே நல்லா இப்படி இப்படி பண்ணிக்கிட்டால் சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இப்படி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி நல்லா இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்படி நல்லா அமுக்கி அமுக்கி விட்டோம்னா நம்மளுக்கு சப்பாத்தி உப்புறது போலவே நல்லா உப்பும். இப்படியே ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி நம்ம இப்படி வேக விட்டுக்கலாம். ஒன் சைடாக வேக வைக்காமல் ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி வேக வைப்போம். அவ்வளோதான் நம்மளுடைய கரைச்ச மாவு சப்பாத்தி. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். சாஃப்டாக ரொம்ப மெதுவாக இருக்கும் இந்த தோசை சப்பாத்தி. கரைச்ச மாவு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தோசை கரண்டியை வச்சு இப்படி நல்லா அமுக்கி விடுங்க. நம்மளுக்கு வந்து நடுவில் நல்லா உப்பெல்லாம் கிடைக்கும். சப்பாத்தி எப்படி லேயர் லேயராக இருக்குமோ அந்த மாதிரி நல்லா உப்பெல்லாம் கிடைக்கும் நம்மளுக்கு. தோசை மாதிரி இல்லாமல் சப்பாத்தி போலவே இருக்கும். அவ்வளோதான், நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வந்துடுச்சு நம்மளுக்கு சப்பாத்தி. சாஃப்டாக இருக்குது. மறுபடியும் எல்லா தோசையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கிடுவோம். எண்ணெய் அதே மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தியையும் ஒவ்வொரு கரண்டி மாவு ஊற்றி அடுப்பு மீடியமாக வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நம்ம சப்பாத்தி எப்படி சுடுறோமோ தேய்ச்சி அதே மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு சைஸ் எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசுக்கு நம்ம தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் அப்படியே சுற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி முறையில் மாவு கரைச்சி சமைக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், இந்த மாதிரி அமுக்கும் போது நம்மளுக்கு சப்பாத்தி போலவே எப்படி உப்பி வருது பாருங்கள். சூப்பரான ஈஸியான மெத்தடு இது. இந்த மாதிரி கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.